என்ன வளவன் ஒரே த்ரோட் பெயினா இருக்கு,
அமேசானில் கோமியம் ஆர்டர் பண்ணால் வந்துடும். ஏன்னா அமேசானில் இருக்குன்னு டாக்டர் தமிழிசை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஆர்டர் போட்டுட்டுமா?
குடிச்சிட்டு மொத்தமா சாக சொல்றீங்கன்னே நீங்க.
இல்லைங்க, எண்பது வகையான வியாதிகளை போக்கும்னு ஆயுர்வேதத்திலே இருக்குன்னு டாக்டர் தமிழிசை. எனக்கு அவர் காமக்கோட்டி பேசினாரு, I think our computer science படித்தவர், அவர் ஏதாவது தெரியாமல் பேசிட்டாரு, இல்லை அதுக்கு புரிதல் இல்லைன்னு கூட ஒரு ஒரு சின்ன இதில் கூட நீங்கள் தள்ளி விட்டுக்கலாம்.
சிலபஸ்ல இல்ல அவருக்கு.
டாக்டர் தமிழிசை நீங்கள் எதில் சேர்ப்பீங்க? அந்த மாதிரி ஒரு மருத்துவர், அலோபதி மருத்துவர், அவங்க அவங்களே கிளைம் பண்ணுறாங்க நான் அலோபதி மருத்துவர்னு.
மருத்துவர், அலோபதி மருத்துவர்.
நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை எப்படிங்க பேச முடியும்? குறைஞ்சபட்ச அறிவுடைய யாரும் பேச மாட்டாங்க. இப்போ நீங்கள் நீங்கள் மெடிக்கலில் என்னதான் படிச்சீங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு அச்சமாகவே மாறுது. அப்போ உங்களுக்கு அந்த இடம் இருக்கு இல்லையா, இப்போ கோமியம் குடித்தா சரியாக போயிடும், அந்த வியாதி சரியாக போயிருக்கும், கோமியம் குடித்தா பதினஞ்சு நிமிஷத்தில் காய்ச்சல் சரியாக போயிடும்னு ஒரு டாக்டர் சொன்னால் உலக நாடுக்காரன் நம்மளை பார்த்தா என்ன நினைப்பான்?
இல்ல இல்ல மருத்துவர் இப்ப ரவீந்திரன் கூட அதுக்கு ஒரு மறுப்பு ரொம்ப டீட்டெயிலா கொடுத்திருக்காரு.
டாக்டர் ரவீந்திரநாத்
ஒரு பசு என்ன பிரச்சனைக்கு, மாட்டுக்கு என்னென்ன நோய்கள் வருது, பசுக்கு என்னென்ன நோய்கள் வருது, அது எப்படியெல்லாம் பாதிப்பு ஏற்படும், முதல்ல கோமியத்துல என்ன கண்டென்ட் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் விரிவா பேசுறாரு. ஆக்சுவலி கோமியத்தை இவங்க வந்து காலங்காலமா அந்த சனாதன பண்பாட்டில், குறிப்பா வேத நாகரிகம் இந்த சனாதன பண்பாட்டில் இந்த வீடு கிரக பிரவேசம் பண்றது, அந்த வீட்டில் கோமியத்தை தெளிக்கிறது, இந்த ச யாக நடத்துல தெளிக்கிறது, இது மாதிரி பசுவுக்கு பசு வந்து நாடோடி சமூகத்துக்கும் முதல்ல ஆரம்பத்தில் பசு ரொம்ப முக்கியமானதாக இருந்துச்சு. அப்புறம் விவசாய சமூகத்துக்கும் பசு ரொம்ப முக்கியமானதாக மாறுது. நீங்கள் அதன் அடிப்படையில் இவங்க வந்து ஒரு ஒரு புண்ணியத்தை வந்து இவங்க கட்டி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க தொடர்ச்சியாக. அது எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் மெடிசன்ல நீங்க கோமியத்தை கொண்டு வந்து கொரோனா வரைக்கும் இவங்க நிறுத்திட்டாங்க. கொரோனாவோட காலகட்டத்தில் வந்து நீங்க வந்து கோமியம் குடிச்சா சரியா போயிடும் சில பேர் குடிச்சு, ஆமாமா கொடுத்து செத்து வேற போனாங்க.
வட இந்தியாவில் கொடுத்தாங்க, போறவங்களாம் கொடு கொடு கொடுத்துக்கிட்டு இருந்ததெல்லாம் பார்த்தோம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, கோமியத்தில் இவ்வளவு கண்டென்ட் இருக்குன்னு ஒரு ஐஐடி டைரக்டர் பேசுறது, ஒரு ஐஐடி டைரக்டர் சாதாரண ஆள் கிடையாதுங்க. ஏதோ ஒரு காலேஜில் சாதாரண காலேஜில் வாத்தியார் கிடையாது, இல்லை போகிற போக்கில் பேசுறவங்க கிடையாது, கோயிலில் பேசுகிற சங்கி கிடையாது, சாமியார் கிடையாது, ஐயர் கிடையாது. ஒரு ஐஐடி இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜினோட டைரக்டர் வந்து ஒரு பொது மேடையில் பேசியிருக்காரு. அதை வழிமொழிஞ்சு இந்த அம்மா ஒரு ஒரு மருத்துவர் பேசுறது அப்படிங்க.
டாக்டரு பிஜி படித்த மருத்துவர், I think அவங்க கைனகாலஜிஸ்ட் நினைக்கிறேன், அல்லது அப்படியே தான் இருக்கணும், அல்லது மகப்பேறு மருத்துவர்ன்ற மாதிரி ஞாபகம், என்னுடைய நினைவு சரியாக இருந்தா.
ஆமா,
ஒரு பிஜி முடிச்ச டாக்டர் எப்படிங்க சொல்ல முடியும் அப்படிங்கிற அடிப்படையான கேள்வி தான் நமக்கு பகீருக்குது. அவங்க திரும்ப திரும்ப கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் ஒரு விஷயம் சொன்னாங்க பாருங்க, வீட்டில் சாணி தெளிக்கும் போது கோமியத்தை உள்ளுக்க விட்டா என்னங்கிற லெவலுக்கு பேசுகிறாங்க.
அது ஆராய்ச்சி பூர்வமாக கோமியத்திட்ட மைக்ரோ ஆர்கானிசத்தை பிரிவென்ட் பண்ற கேரக்டர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனாலதான் வீட்டுக்கு முன்னால தெளிப்பாங்க, அது வீட்டுக்கு முன்னால தெளிப்பாங்க. அதனால அது வந்து ஆராய்ச்சி பூர்வமாக ஆயுர்வேதத்தில் ஆ, மாட்டின் சிறுநீர் என்கின்ற கோமியம் மருந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது அமிர்த நீர் என்று குறிப்பிடுகிறார்கள்.
அமிர்த நீர், அது அமிர்த நீர்.
அமிர்த நீர், அது கோமியமே கிடையாதான்.
இல்லை, எனக்கு என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, இதுதான் ப்ரிஃபரன்ஷியல், அதாவது இதுதான் ஒரு மருத்துவ குணம் அப்படின்னம்னா எதுக்காக இந்தியாவில் இவ்வளோ ரிசர்ச் யூனிட்டு கஷ்டப்பட்டு பாக்டீரியாவுக்கும் வைரஸுக்கும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து மருந்தை ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கான்? பல்லாயிரம் கோடி ரிசர்ச் துறையில முதலீடு பண்ணி மருந்து கம்பெனியாக அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கு. ரெண்டாவது, மோடி ஏன் போய் குஜராத்தில் மிகப்பெரிய ஃபார்மா ரிசர்ச் யூனிட்டை வந்து பணம் போட்டு திறந்து வைக்கிறாரு?
திறந்து வைக்கணும், வாங்கி குடிச்சிருக்க வேண்டியது தானே.
வெறும் கோமியத்தை மட்டும் ரிசர்ச் பண்ணிட்டு போயிட வேண்டியதானே? இப்போ சாணி தெளிக்கிறாங்க, சாணி தெளிக்கிறாங்கன்னு பேசும்போது சாணியிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் என்ன? சாணி வந்து எரிபொருளாக பயன்படுத்தப்படுது. சாணியிலிருந்து பிரிக்க எடுத்துக்கப்படக்கூடிய மீத்தேன் வந்து எரிபொருளாக பயன்படுத்தப்படுது. இப்போ நான் என்ன கேட்கிறேன், அது எரிபொருளாக பயன்படுத்தப்படுது விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஒவ்வொன்றுக்கு ஒரு ஒரு விஷயம் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட தன்மை இருக்கு.
மரத்தில் நீங்கள் வாழை மரத்தில் வாழை இலையில சாப்பிட்றீங்க, அதுக்காக வாழை தண்டை சாப்பிட முடியுமே தவிர வாழைத்தண்டில் சாப்பாடு போட்டு சாப்பிட முடியாது. அவங்க என்ன வாங்குறாங்க, சாணியை நீங்கள் வீட்டில் மொழுவுனீங்கன்னா இதை ஏன் குடிக்கக்கூடாதுங்கிற இடத்துக்கு வராங்க.
இப்போ இன்ஜெக்ஷன் போடுறோம், மருந்து இருக்கு, எங்க இன்ஜெக்ஷன் போடணுமோ அங்கே தான் போட முடியும். எதுக்காக கஷ்டப்பட்டு குழந்தைகளை கொண்டு இன்ஜெக்ஷனை குத்துறோம்? ஏன் அள வைக்கணும் குழந்தைகளை? உடச்சிட்டு மருந்தை குடிச்சுக்க சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லுது இந்த அம்மா.
அதாவது யாராவது கோவிட் டைம்லேயே சொன்னாங்க இல்லையா, எதுக்கு நீங்கள் ஊசியை போட்டு அது உடம்புல சுற்றுறதுக்கு, வாய்க்குள்ளே ஊற்றுனா நேராக வயிற்றுக்குள்ளே இருக்க கொரோனா போயிடா, அது இன்னமும் தொண்டைக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி எல்லாம் பேசினவங்க தான் இது.
ஆ இந்த அம்மா ஆக்சுவலி இவங்க பேசுற பேச்சு அதே தான். இனி இந்த அம்மா ஒரு மாநிலத்தில் கவர்னராக வேற இருந்திருக்கு.
ரெண்டு மாநிலத்துக்கு.
ஆ ரெண்டு மாநிலத்துக்கு, மன்னிச்சிருக்க. பாஜகங்கிற கட்சிக்கு வேற தலைவராக இருந்திருக்கு. இப்போ அடுத்தது மத்திய மந்திரி ஆகணும்னு ஆசை வேற இருக்கு.
ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணலைங்கிறதுக்காக நம்ம வேணா இன்னைக்கு நன்றி சொல்லிக்கலாங்கிற இடத்துக்கு தான் வருது.
ஆ
அவங்க அது அடுத்த கட்டத்துக்கு போனாங்க பாருங்க. எல்லாம் உணவு என் உணவு என் உரிமைங்கிறீங்க, கோமியம் குடிக்கிறது என் உரிமை
ஓ வந்துட்டாங்க.
அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. எல்லாம் நீங்க சொல்றீங்க மாட்டு கறி சாப்பிடுவீங்க, ஆனா மாட்டு கோமியம் குடிக்க கூடாதா? நமக்கு உள்ளபடியே என்ன ஆச்சு இந்த அம்மாவுக்கு, நல்லா தானே இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வருது. அதுக்கு அடுத்து ஒரு பாயிண்ட் போட்டாங்க. நான் உள்ளபடியே அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஏன் மாட்டு கோமியம் குடிக்கக்கூடாதுன்னு தமிழ்நாட்டில் சொல்றாங்கன்னா, இதை குடிச்சா டாஸ்மாக்ல வியாபாரம் குறைஞ்சு போயிடும், அப்போ மாட்டு கோமியம் அவ்வளோ கிக்கா இருக்கும், போதை கொடுக்கும்னு.
ஓ
அது இது என்ன அவங்க சொல்றதை பார்த்தா நமக்கு அப்படித்தானே இருக்கு.
இந்த அம்மாவே சொல்றாங்க. இப்ப நான் கேட்கிறேன், அப்புறம் மாட்டுக்கோமியம் குடிக்கிறவன் எல்லாருமே சாராயத்துக்கு பதிலாக போதையில் ஆடுறதுக்காக குடிக்கிறான் அப்படிங்கிறாங்க.
இப்போ அந்த இடத்துக்கு தான் அது வருது. நம்ம ஈஷா ஜி இருக்காப்புல, அவரு ஒரு ஒரு யோ யோகிங்கிறத தாண்டி ஒரு மோன நிலைக்கு போயிடுவார் மகாசிவராத்திரி.
ஆமா, இல்ல அவர் கடவுள், சிவபெருமானுடைய உருவம் அது.
ஆனால் நித்யானந்தா ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருப்பார். இவங்கெல்லாம் என்ன சாப்பிட்டுட்டு ஆடினாங்க அப்படிங்கிற கேள்வி வரும்.
ஆ
இப்போ கும்பமேளாலே பலர் அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சாதுக்களாகவே இருக்கக்கூடியவர்கள், ஆனால் சாதுவாக இல்லாமல் இருக்கக்கூடிய சில காலகட்டங்கள் இருக்கும். அவங்க பல
இவ்வளவு சாதுக்கள் அங்க ஒன்று கூடினாங்க. பட் ஆனா சிலிண்டர் வெடிச்சிருச்சு, மிகப்பெரிய தீ விபத்து.
அது
சாதுக்களால சிலிண்டரை காப்பாற்ற முடியல. அது நினைச்சா எனக்கு வருத்தமா தான் இருக்கு.
நம்ம அதை ஒரு பக்கம் வச்சோம்னா, இப்போ இவங்க திரும்ப திரும்ப காமக்கோட்டி ஆகட்டும் இவங்களாகட்டும், இவங்க திரும்ப திரும்ப ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. அவர் சொன்னார் பேட்டன்ட் போட்டாச்சுன்னாரு.
ஆமா,
ஏங்க பேட்டன்ட் நீங்கள் இது வரைக்கும் இல்லாத ஒரு காம்பினேஷனை எதில் போட்டாலும் நீங்கள் பதிவு பண்ணி பேட்டன்ட் வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் வாழ்நாள் முழுக்க அதை ப்ராடக்டை டெவலப் பண்ணனாலும் பேட்டன்ட் போடுறதுங்கிறது ஆக்சுவலாக ரிசர்ச் லைனில் இருக்கிறவங்களுக்கு தெரியுது ஒரு சாதாரண ப்ராசஸ். நீங்கள் யூரின்னாலே அடிப்படையில் இருக்கக்கூடிய எந்த டாக்டரும் ஒரு டாக்டருக்கு படித்தவங்க யாரும் ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இவ்வளவு உருட்டு உருட்டி கொண்டு வந்து எங்கே நிறுத்துறீங்கன்னு எனக்கு என்ன சந்தேகம்னா, ஏன் இன்னும் கவர்னர் ரவி வாயை திறக்கலன்னு எனக்கு பதட்டமாக இருக்குது. அந்த உள்ளபடியே
அவர் சொல்லுவார், நானும் கூட நானும் கூட குடிச்சேன் சொல்லுவார் அவரு.
நான்
நான் டெய்லியும் குடிக்கிறேன் கூட சொல்லுவார் அவரு.
பஞ்சகவ்யம் பஞ்சகவ்யத்துக்கு அடுத்து போகிறாங்க. பஞ்சகவ்யம் அதில் மாட்டு சாணமும் இருக்கும், கோமியமும் இருக்கும். இப்போ கோமியத்தை மட்டும் தனியாக பிரித்து பிரித்து சொல்கிறாங்க. மாட்டு சாணத்தை நீங்கள் உள்ள சேர்க்கணும் பஞ்சகவ்யம்னா, அது மரபுல இருக்குங்கிறாங்க. நமக்கு என்னன்னா இதை ஏன்,
இல்லை, பஞ்சகவியத்தை மண்ணுக்கு போட்டால் தான் மண்ணுக்கு நல்லது, பஞ்சகவியத்தை சோறா திங்க முடியுமான்னு கேட்குறேன் நான்.
அதுதான் பிரச்சனை. நீங்கள் வேறு
ஆ நான் என்ன கேட்குறேன், பஞ்சகவியத்தை சரி, பஞ்சகவியம் மருத்துவ குணம் உள்ளது தான், பஞ்சகவியம் நிலத்துக்கு நல்லது தான், விவசாயத்துக்கு நல்லது தான், விவசாயத்துக்கு போட்டுன்னு தான் நாங்களும் சொல்கிறோம். அதை உருண்டை பிடிச்சி சோறா திங்க சொல்ல நீங்கன்றானா நீங்கள் எதுவோ பண்ணுவீங்க, அதுக்கு நாங்களும் சேர்த்து ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம்? ரெண்டாவது, மாணவர்களே எதிர்த்தா போராடிட்டு இருக்கான், விளக்கம் கேட்குறான் ஐஐடி டைரக்டர்கிட்ட, எப்படின்னு இப்படி சொல்லலாம் அப்படின்னு.
ம்
மாணவனுக்கு அறிவு இருக்கு, இவர் என்ன எந்த மனநிலையில் இருக்காருன்னு தெரிய மாட்டேங்குது நமக்கு.
அது எங்கள் கல்ச்சருங்கிறாங்க. நான் சொல்கிறேன் ஆன்டிபாக்டீரியல்ங்கிறது கிளினிக்கல் ட்ரையலுக்கெல்லாம் நீங்கள் இதை கொண்டு போவீங்கனாலே, நீங்கள் தமிழிசை ஒரு உதாரணம் சொல்கிறாங்க, ஆப்பிரிக்காவில் இதை பயன்படுத்துகிறாங்க, மியான்மரில் இதை பயன்படுத்துகிறாங்க. இது ரெண்டு தான் திரும்ப திரும்ப சொன்னது. நமக்கு அவங்க தனிப்பட்ட நாடுகளின் மீது நமக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. அங்கேயும் பார்த்தா ஏதாவது ஒரு ட்ரைபல்ல யாராவது ஒருத்தவங்க இப்படி இருப்பதாக நம்பிக்கை இருப்பதாகத்தான் இருக்குமே தவிர இன்னைக்கு உலகம் முழுக்க அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதானா கிடையாது. நீ இதில் இதை வச்சு நான் டெஸ்ட் பண்ணுறனாலே இதெல்லாம் இதுக்கு ஏன் டெஸ்ட் பண்ணுறீங்கிறது தான் முதல் கேள்வியாக இருக்கும். நீங்கள் இதை ப்ராசஸ் பண்ணி இதுலேருந்து நீ நீரை பிரிக்கிறது இல்லை மற்றதை பிரிக்கிறது அது வந்து வேற மாதிரியான ப்ராசஸ் கூட கொண்டு போகலாமே தவிர மருந்தாக பயன்படுத்துவதுங்கிறதே நமக்கு அபாயகரமாக இருக்குது. இதில் இவங்க சொல்கிறாங்க பசுமாட்டுக்கு மட்டும்தானே. இதே மாதிரியான ஆயுர்வேதம் சம்மந்தப்பட்ட பல புத்தகங்கள் கடந்த காலத்துல இருந்து பின்னாடி இது பண்ணதில்லை. எல்லா பல விலங்குகள் மனிதனுடைய சிறுநீர் வரைக்கும் அது இது இந்த இதுக்கு எடுத்துக்கலான்னு காலையில இருந்து அந்த புத்தகங்கள் அதனுடைய இதெல்லாம் இந்த சமஸ்கிருத ஸ்லோகம் வித் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்லாம் காலையில இருந்து தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
கழுதை கோமியத்தில் என்ன இருக்கிறது, கோணா மாடு தான். சரி, கழுதை என்னுடைய சிறுநீரில் என்ன இருக்கு, இதுக்கு எலியோட சிறுநீரில் என்ன இருக்கு, இப்போ ஏன் காளமாடுக்கும் இதுல இருக்க ஆன்டிபயோட்டிக் ஆக்டிவிட்டி காளமாட்டுல கிடையாதா? ஆண் பெண்ணு தானே, மாடு ஒரே இனம் தான்.
ஆமாம்,
இது பசுமாடு, இது காளை மாடு, இது போக எருமை மாடுன்னு தனியாக ஒரு இனம் இருக்கு. ஏன் அந்த இதுலலாம் எப்படி இல்லாமல் போச்சு?
ஆடு இருக்கு,
ஆடு இருக்கு, அதெல்லாம் ஏன் வரலங்கிற கேள்வி இருக்கு.
நான் எல்லாம் பால் பால் தான் கொடுக்குது.
இதுல என்னன்னா இவங்களுக்கு ஆக்சுவலா பிஜேபிக்கு மாட்டுக்கறி பிரச்சனை, அதை சாப்பிடாதீங்கன்னு உள்ள பூந்து அடிச்சு கொள்றது, ஃப்ரிட்ஜுக்குள்ள யாரோ அவங்க வீட்டில் வச்சிருந்தாலும் உள்ள பூந்து பிரிச்சு பார்த்துட்டு கும்பலாக அடிச்சு கொள்றது, மாட்டை ஏத்திட்டு போற வண்டியை மறிச்சு இருக்கிறவங்களை இழுத்து போட்டு அடிக்கிறது.
மாட்டுக்கறி சாப்பிட்டவனுக்கு கைது பண்ணி ஜெயிலில் போட்டு அவனுக்கு பெயில் கொடுக்கக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்ற அலகாபாத் நீதிமன்ற நீதிபதியே நினைக்கிறாரு.
உத்தரப்பிரதேசங்கிறது அது அது வந்து ஒரு தனி விதமான ராஜ்யம், அது நம்ம விட்டுக்கலாம்.
தீவு
மாட்டுக்கு ஆம்புலன்ஸ் விட்ற ஊருங்க அது.
ஆ மாட்டுக்கு ஆம்புலன்ஸ், மாட்டுக்கு ஸ்குவாடு.
அப்பா கைது பண்ண தான் செய்வாங்கன்னு வச்சுக்க. இல்லை இப்போ யோகி மாதிரி இங்கே ஒரு மாடலை உருவாக்கி கொண்டு போய் தமிழ்நாட்டில் வீட்டுக்கு வீடு டெய்லி காலையில் நல்ல வேலை இங்கே கபசுர குடிநீரோட கோவிட் நேரத்தில் நிறுத்தினாங்க. கொஞ்சம் இவங்களை தீவிரப்படுத்தி விட்டுருந்தா வீட்டுக்கு வீடு அதே கலெக்ட் பண்ணி கொண்டு போய் அஞ்சு அஞ்சு எம்எல் கோமியத்தை கொடுக்கணும், எல்லாம் காலைல குடிச்சு விட்டு.
இல்லை, அது நடந்துச்சு. நான் இப்போ சமீபத்தில் ஒரு எங்கள் எங்கள் சொந்தக்கார ஆயா தான் என்ன பண்ணிருச்சு, யாரோ சொல்லிட்டாங்க கபசுர குடிநீர் குடிச்சிட்டா கொரோனா காலத்தில் கொரோனா வரான்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அந்த ஆயாவுக்கு தெரியாமல் ஒரு சொம்பு வச்சு தினம் குடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ,
அது மெலிஞ்சு போய் வீட்டுக்கு வந்துச்சு. நான் உண்மையிலே ரொம்ப வருத்தப்பட்டேன், என்ன ஆயா என்னாச்சுன்னு கேட்குறப்ப நான் சொம்புல குடிச்சேன்னு நான் முடிச்சு திட்டி விட்டேன். அது இத்தனோண்டு தான் குடிக்கணும், எவ்வளோ குடிக்கணுமோ அவ்வளோதான் குடிக்கணும்.
ஆக்சுவலாக இந்த நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய ஆல்டர்னேட் மெடிசன்ஸ் இருக்குல்லையா, அவங்க ஆயுஷை பற்றிலாம் பேசுகிறாங்க.
ஆமாம்
நீங்கள் ஆயுர்வேதாவோ யுனானியோ இல்லை மற்ற விஷயங்களுக்கு நம்ம சித்தாலேயோ ஹோமியோபதிலையோ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ உங்களுக்கு அலோபதியில் நம்ம வந்து அதை ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ five hundred M G Dolo five ஹண்ட்ரட்ங்கிறாங்க, six ஃபிஃப்டிங்கிறாங்கன்னா standardise பண்ணி இவ்வளவு அளவு இந்த வயதுக்காரர்களுக்கு இவ்வளவு குவான்டிட்டியில் நம்ம டோஸ் எடுக்கணுங்கிறத பண்ணியாச்சு.
ஆமாம்மா
இங்கே அப்படி கிடையாதுமா.
கிடையாது.
நீங்கள் அளவு தெரியாமல் எடுத்து போட்டீங்கன்னா குழந்தைக்கு பெரியவங்களுக்கான அடல் செலவு கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
இல்லை, அது அதாவது சித்தாவோ ஆயுர்வேதாவோ அதில் ஒரு ப்ராப்பரான மெடிசின் த்ரூ இருக்கு. அதை நீங்க எவ்வளோ பயன்படுத்தணும், எதை பயன்படுத்தணுங்கிற, எந்த உடம்புக்கு பயன்படுத்தணுங்கிறது ரொம்ப முக்கியமானது.
கூடுதலாக உங்கள் உடலுடைய முந்தைய இதுக்கு முன்பாக என்ன மாதிரியான உடலுடைய தன்மை என்ன, பிரியராக வேற ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குல்ல.
ஆமா ஆமா
இப்போ நம்ம கோவிடுக்கே சொன்னாங்க இல்லையா, வேற எதுவும் இணை நோய்கள்ங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க.
ஆமா,
அந்த இணை நோய்கள்ங்கிறத விட இருந்தது அப்படின்னா இது இன்னும் தீவிரமா இருக்கும் ஆஹ் அப்படிங்கிற அந் இவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறது.
இன்ஜெக்ஷனே போட முடியாது. நாங்க
இவங்க போற போக்கில் திரும்ப திரும்ப சங்க இலக்கியத்துல வீட்டுல சாணி போட்டு முழுவனதுக்கு முற்றத்துல பண்ணாங்களா இல்லையா அப்படின்னு
சங்க இலக்கியத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சாணியெல்லாம் முழுகிட்டு தான் இருக்காங்க. சாணியை திங்கலை யாரும். இவங்க சாணியை திங்க சொல்றாங்க. ஐயோ, முழுகிறது வேற திங்கிறது வேறயா சொல்றாங்க.
சாணி போட்டு முழுவினாங்கன்னா என்ன அர்த்தம்னா அவங்க வீட்டுல மாடு ஆடு வளர்த்துருக்காங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதானே.
ஆமா,
அவங்க எடுத்து லிட்டர் கணக்குல ரசத்துக்கு இல்லை சொல்லவே நாக்குசுதுங்க. இவங்க அதை திரும்ப திரும்ப பண்றாங்க.
கடுப்பாக தான் இருக்கு.
அண்ணாமலை ஒரு பக்கம் ஆதரவு, அவர் ஒரு மரபுன்னு சொல்றது அவங்களுடைய பழக்கங்கண்ணா, ஒரு கலாச்சாரம், பஞ்சகவ்யம்ங்கிறாரு. இவங்க அதுக்கு அடுத்து போனாங்க பாருங்க, அமேசான்லேயே கிடைக்குது. இன்னைக்கு அமேசான்லேயே வந்துருச்சு இல்லைங்கிறாங்க. அமேசான்ல ஆயிரம் விற்கும், எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு இருக்கி, அதுல எவ்வளோ ஃபேக் ஐட்டங்கள் இருக்கு, வெவ்வேறு பொருட்களை உள்ளுக்கால போட்டு விற்கிறதுல இருந்து செங்கல் அனுப்புறதுல இருந்து சீட்டிங்ல இருந்து எல்லாம் போய்கிட்டு தான் இருக்கு.
ஆ,
இங்க திரும்ப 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 இது சரிங்கிறத நோக்கி நகர்த்துறாங்க அப்படிங்கிறதான். இன்னும் பலரையும் நம்ம வெளியில வந்து ஏன் கருத்து சொல்லலைன்னு தெரியல. அவங்க எல்லாம் ஒவ்வொரு நாளாக கிளப்பி ஒரு நெச்சராஜாஜி பசுமாட்டுக்கு கோ பூஜை செஞ்சு மாட்டுக்கு முன்னாடி பின்பக்கமெல்லாம் பண்ணாரு
ஆனா இன்னொரு விஷயம் கவனிங்க, இவனுங்க யாரும் கோமியத்தை குடிக்க மாட்டாங்க.
இல்லைங்க. இப்போ நம்ம ஜக்கிக்கு இப்போ மண்டையில் ஆப்ரேஷன் பண்ணாங்க இல்லைங்க, எதுக்கு டெல்லி தூக்கிட்டு போனீங்க?
ம்,
வச்சு வாயில புனல்ல வச்சு லிட்டர் கணக்கில் ஊற்றிருக்க வேண்டியதுன்னா.
ஊற்றிருக்க வேண்டியதானே. அவர் எதுக்கு நீங்கள் முதல்ல அவர் சாமியாருங்கிறீங்க, அவர் துறவிங்கிறீங்க, அவர் கடவுளுங்கிறீங்க, அவர் முதல்ல எதுக்கு நீங்கள் ஒரு அலோபதி மெடிசன் கூட்டு போறீங்க? அது அவர் அவர் உடம்பு அவரே சரி பண்ணிக்குவார்ல.
இதோ இப்போ டூப்ளிகேட்டாக ஆடை போட்டதுன்னு பாபா ராம்தேவ் பிடிக்க சொல்லி கோர்ட்டெல்லாம் உத்தரவு போட்டிருக்கு.
ஆமாம்.
அவர் இந்த குதிரையிலேருந்து விழுந்த சம்பவம் நடந்துச்சு, கொண்டு போய் இதுக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தீங்க.
ஆ
அவருக்கு ஒரு கழுத பாலை கொடுத்து, காலையில் கழுத பால், மத்தியானம் மாட்டு கோமியம், ச நைட்டில் ஏதாச்சும் ஒட்டக பாலில் வடிகட்டி காய்ச்சி ஒத்தடம் கொடுத்து ஏதாவது பண்ணியிருக்கலாம்ல.
மாட்டு மாட்டு கோமியம்
எதுக்கு போறீங்கிறது? அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனை தீவிரத்தன்மையாகுது அப்படின்னா நீங்கள் அலோபதிக்கு ஓடுவீங்க, அங்கே போய் எல்லா வேலைகளையும் பார்த்துப்பீங்க.
அலோபதிக்கு.
நம்ம சீமான் அவர் தடுப்பூசி மாற்றம்னா கொந்தளிச்சிடுவார்ல,
ஆமாம் ஆமாம். அவர் தடுப்பூசினாவே பதறுவார். தடுப்பூசி போடக்கூடாது, தடுப்பூசி ஒரு சதி. அது வந்து என்ன சொல்லுவாருன்னா, அந்த அந்த ரகசிய குழுன்னு ஒன்று சொல்லுவாங்களே உலகம் முழுக்க, இலுமினாட்டி கதைக்கு போயிடுவார் அவரு.
இல்லுமினாட்டி.
அவர் ஒரு அவர் ஒரு இலுமினாட்டி கதைக்கு போயிடுவாரு.
ஆனா அவர் பையனுக்குன்னா நீங்க இதுல தலையிடாதீங்கன்னு தம்பிக்கு சொல்லிட்டாங்க.
தலையிடாதீங்க. அந்த அந்த குரூப்பே இருக்கு பாத்தீங்களா, இந்த மன்னர் மன்ன, பாரிசாலை, சீமானு, இவங்க எல்லாமே இலுமினாட்டி குரூப்புக்கு போயிடுவாங்க உடனே.
என் பையன் மாவீரன். இது பூரா
எதுவுமே தெரியல இலுமினாட்டி அப்படின்றாங்க.
சர்வதேச சதிங்கிற ரேஞ்சுக்கு போய் அதை பிடிச்ச உள்ள தள்ளி போறக்கூடிய வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே அவங்க.
சர்வதேச சதி, இலுமினாட்டி சதி.
ஆக்சுவலாக சீமான் ஒரு கொந்தளிச்சிட்டாப்ல ஆ
இல்ல அவங்க ரெண்டுத்துக்குள்ளேயே சண்டை இருக்கு. சீமான் சொல்லுவார் நான் மாட்டுக்கறி சாப்பிடுவேன் அப்படிம்பாரு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா யாரு நம்ம பாரிசால நாட்டுக்கறி எப்படி சாப்பிடலாம், தமிழனா இருந்தா மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு.
பாரிசால
டே நீங்க என்னமோ பண்றீங்கடா, எங்களுக்கு ரோஸ்ட் போட்டா பிடிக்குது நாங்க சாப்பிட்றோம் அவ்வளவுதான்.
அதுதான் இல்லை. சீமான் இன்னைக்கு ஆக்சுவலாக அவருடைய பழைய பெரியார் இயக்க மேடைகள்ல இருந்து சில விஷயங்கள் அவருக்குள் உள்ளுக்குள்ள இருந்தது நீங்கள் ப்ரெஸ் மீட்ல வெளியில வந்துருச்சு. இந்த மாதிரி குடிக்கலாங்கிறாங்க என்னதும் அப்போ நீங்கள் லிட்டர் லிட்டராக கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொடுங்க அப்படின்னுட்டு ஒரு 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 பஞ்ச் ஒன்று அடித்தார். அடிச்சுட்டு அடுத்து ஒரு விஷயம் சொன்னார், இந்த இந்தியாவில தான் மாட்டு கறியை சாப்பிட்றவனை கீழ் ஜாதிங்கிற, மாட்டு பாலை குடிக்கிறவனை இடை ஜாதிங்கிற, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவனை மேல் ஜாதிங்கிற, என்னங்கடா உங்க சட்டம் அப்படின்னும் போது ரூ மீண்டும் பழைய இடத்துக்கு போறாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
பேக் டு பெரியார், பெரியார் படிக்க வராரா உங்க தம்பி? நீங்க யாரு?
தம்பி தெரிஞ்சுக்க, அடுத்த அடுத்த பஞ்சு தம்பி தெரிஞ்சுக்க, உலகத்திலேயே இந்தியாவில் தான் நெய் எரிக்கப்படுகிறது, பால் கொட்டப்படுகிறது, மூத்திரம் குடிக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு பஞ்செல்லாம் போட்டு பேசியிருக்காப்புல.
வீரவசனங்கள்.
ஆனால் இவங்க சப்போர்ட் பண்ற
ஆனா கொஞ்சம் கொஞ்ச நாள்ல வந்துருவாரு, மாட்டுக்கறி சாப்பிடுறது தப்புங்கிற ஸ்டேஜுக்கு அவர் வருவார்.
இல்லை, இப்போ தமிழ் இந்து ஐயா பேராசான் அவர் அவர் எதுவும் கருத்து சொல்றாருன்னு கட்டாயம் பார்க்கணும்.
மணியா மணியரசன் அவர் சொல்லுவார், த சங்க இலக்கியத்தில் மாட்டுக்கறி கிடையாது அப்படின்னு அவர் வருவார். அதனால அடுத்த சீமான் ஒரு ஒரு ஆறு மாசம் கழிச்சு பாருங்க, மாட்டுக்கறி திங்கக்கூடாது, மாட்டுக்கறி திங்கிறவன் தமிழன் இல்லை அப்படிம்பாரு. அது எது வரல அவர் சொல்லுவார் அவரு.
ஏன்னா சங்க இலக்கியம்னு தமிழிசை இவங்க ஓட் பண்ணுறேன். சங்க இலக்கியத்தில் தாலி கட்டுற மரபு கூட தான் கிடையாது.
ஆமா.
இதுக்கு ஃபங்க்ஷனுக்கு ஐயரை கூப்பிட்டு ஓதுறது இது பண்ணுறது கிடையாது.
ஆ வைதிகத்தினுடைய தாக்கம் சங்க இலக்கியத்துல பெருசா இல்லை, எங்க அங்கங்க இருக்காளே தவிர ரொம்ப ஒரு கலாச்சார பண்பாடா இல்லை.
இப்போ தமிழிசை டாக்டர் தமிழிசைக்கு நம்ம கேட்கணும். ஆ டாக்டர் தமிழிசை
நான் என்ன கேட்குறேன், சங்க இலக்கியத்துல உன்னை தாலி கட்ட சொல்லிச்சா, இல்லை சங்க இலக்கியத்துல வீட்டுல வந்து பிராமணர்களை கூட்டு வந்து யாகம் நடத்த சொல்லிச்சா, இல்லை சங்க இலக்கியத்துல கோயில்கள்ல பிராமணர்களை வச்சு வந்து சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓத சொல்லிச்சா?
ம்
எதுவுமே சொல்லி சங்க இலக்கியத்துல.
முதல்ல இன்னைக்கு இருக்க கோயில் அமைப்பு அன்னைக்கு இருந்ததா?
ஆ இருந்து முதல்ல கோயில் அமைப்பு இருந்துச்சா? முதல்ல கிடையாது.
நிலத்துக்கான சிறு தெய்வங்கள் பெருந்தெய்வங்கள் இருந்தாங்கிறது வேற.
ஆமா
ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த முறையே கிடையாது.
ஆமா
இன்னைக்கு கிளைம் பண்ற தமிழர் சமயங்களுக்கும் மூத்தது தானே.
சங்க இலக்கியம். ஆமா, அது ஒரு சங்க இலக்கியம் அப்படிங்கிறதே ஒரு அது முருகன் வெறியாட்டு மரபு இருந்துச்சு, கொற்றவை வழிபாடு இருந்துச்சு.
இன்னைய டேட்டில் நமக்கு ஐம்பது பக்தி இலக்கியங்கள்.
இன்னைக்கு முருகனை நீங்க சுப்பிரமணியம் ஆக்கிட்டீங்க, கொற்றவையை வந்து நீங்க வந்து இன்னைக்கு வந்து என்னது காளி மாதா கூட, காளி மாதா ஆக்குனா கூட பரவாயில்ல, அந்த சிவனுடைய மனைவி ஆக்கிட்டாங்க.
காளி மாதாவா? காளி இல்லை
அது என்ன பார்வதி ஏதோ பேர் ஆக்கிட்டாங்க. ஸோ அப்போ பிரச்சனை எங்க அப்படின்னா, சங்க இலக்கியத்தை நீங்க எது எதுக்கெல்லாம் எடுத்து கோட் பண்ணுவீங்களா? ஆ இதுக்கெல்லாமா சங்க இலக்கியத்தை கோட் பண்ணுவீங்க? சங்க இலக்கியம் ஒரு மிகப்பெரிய சங்க இலக்கியத்தில் நீங்க சொல்ற எந்த கடவுளுமே இல்லை. நீங்க சொல்ற ராமனோ நீங்க சொல்ற கிருஷ்ணனோ ஒன்றும் பெருசா இல்லை சங்க இலக்கியத்துல. பரிபாடல்ல இருக்க சில இடத்துல நான் நினைக்கிறேன் ஒட்டுமொத்த சங்க இலக்கியத்துல பெருந்தெய்வ வழிபாடே கிடையாது. ஆனா நீங்க வந்து எல்லாத்துக்கும் நான் சங்க இலக்கியத்தை கொண்டு வரேன்னு சொல்லி சங்க இலக்கியத்தை உள்ள ஒரு டீ தமிழிசை வந்து ஒரு ஒரு கேம் விளையாடுது.
சார், இந்த யாகமெல்லாம் நடத்துகிறாங்க இல்லை, பிஜேபியிலே சில எல்லாம் பண்ணுவாங்க இல்லை, அவங்கள கூட இங்கே நம்பிக்கை உடையவங்க போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க.
ஆமா
இந்த யாகமெல்லாம் சங்க இலக்கியத்தில் இருக்கா வேற கேள்வியெல்லாம் நீங்கள் அப்புறம் உங்களை பார்த்து தான் கேட்க வேண்டியிருக்கும்.
இருக்கா கேட்க வேண்டியதா இருக்கு.
தமிழிசையிலிருந்து அண்ணாமலையிலேருந்து, அண்ணாமலை இதில் ரொம்ப இது பண்ணிக்கல, இன்னும் அப்படியான விஷயங்கள் சொல்லப்படுது, அவருடைய நம்பிக்கையாகவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்றைக்கி அவரை டெல்லி கூப்பிட்டாங்கன்னா அவர் கிளம்பிட்டாரு, கிளம்ப போகிறாரு.
சார்
ஸோ அது தனியாக ட்ராக்ல ஓடி போயிடும். பட் பலருடைய முகத்திரை கிழிந்து தொங்கியிருக்கிறது. நம்ம திரும்ப திரும்ப பார்க்க வேண்டியது இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன்லேருந்து அத்தனை பேரும் இதில் தயவு பண்ணி தலையிட்டு இதை நீங்கள் நீங்கள் வீட்டில் வச்சு சுட வச்சு சூடு பண்ணி, நாம் தமிழரில் போட்டாங்களே நாட்டு மாட்டு முத்திரத்தை எடுத்து சூடு பண்ணி குளிர் வச்சு ஆவியாக்கி அதை இதாக்கி அதை அறக்க சோப்பா ஷாம்பா உருவாக்கி வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும் ஆட்சிக்கு வந்தா. ஸோ அது இப்போ நடக்க போகிறது இல்லை.
எவ்வளவு மா எவ்வளவு நாட்டு மாட்டு மூத்திரத்தை போய் தேடி பிடிக்கிறது,
அதுக்கு தனி துறை உருவாக்கி
துறையை உருவாக்குறதா?
ஆகினால இதெல்லாம் தொலைநோக்கு திட்டம். ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க சொன்ன தொலைநோக்கு திட்டம். இருபத்தாறு தேர்தல் இருபத்தாறு தேர்தல் வந்துருச்சு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறா
அவங்க நிலம் கையில சிக்கும் போது பண்ணிக்கிட்டோம்.
பண்ணணும்.
நான் ஆச்சா இதெல்லாம் அவங்க ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலயே இதுல சீமான் இன்னைக்கு இங்க பேசுறாருல, ரெண்டாயிரத்தி பதினாறுல இவர் தானே தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார் இருந்தார்ல, நாம் தமிழ்ல தானே இருந்தாரு. திட்ட வரைவு அறிக்கையில அது கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட நோய்களை குணப்படுத்தணும்னு உங்க அறிக்கையில தான் இருக்கு.
ம்
அறிக்கை இருக்கு, அறிக்கை என்னமும் பொது வெளியில அப்படியே இருக்கு. நாட்டு மாட்டு மூத்திரத்தை இது பண்ணி நீங்க நானூறுக்கும் மேற்பட்ட மாதிரி புற்றுநோய் உள்ளிட்ட இவங்களாச்சும் ஜுரம் எண்பதுன்னு வச்சுக்கலாமா, நீங்க நானூறு இருக்கீங்க.
ஆ புற்றுநோய்.
புற்றுநோய் உள்ளிட்ட நானூறுக்கும் மேற்பட்ட இந்த லெவலுக்கு நீங்க வச்சுக்கிட்டு இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசினது உண்மையா இல்லை ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க விட்ட அறிக்கை உண்மையா, பல குழப்பத்துல இருக்கு. ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை
ஆனா பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, கோமியம் சரின்னு பிரஸ் மீட் கொடுக்குறவங்களுக்கு அப்பவே ஒரு லிட்டர் கோமியத்தை கொடுத்து குடிக்க சொல்லணும். அக்காவே இப்போ நம்ம தமிழிசை அக்கா சொல்லி சொல்ல கோமியம் நல்லதுன்னு இந்த ஒரு அரை லிட்டர் குடி, குடிச்சு காமி. ஐஐடி டைரக்டர் நிற்க வச்சு நீ ஒரு அரை லிட்டர் குடி, அண்ணாமலை நிற்க வச்சு ஒரு அரை லிட்டர் நீ குடி ராஜா, நீ தான் நல்லதுன்னு சொல்றல, குடி நாங்கள் குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். அதை மட்டும் செய்ய மாட்டாங்க. யாரா கேட்கணுமா இல்லையா? ப்ரெஸ் யார் பத்திரிக்கை இருக்கவங்க, நீங்கள் சொன்னீங்க கோமியம் நல்லதுன்னு, இந்தாங்க ஒரு அரை லிட்டர் குடிங்க. போகும்போதே ப்ரெஸ் மீட்டுக்கு போகும்போதே கோமியத்தோடய போகணும், இந்த குடி அப்படின்னு.
சாட்டர்டே மாதிரி கோமியம் குடிக்கும் போராட்டம், கோமியம் குடித்து திமுக எதிர்க்கிறோன்னு கூட ஒரு இதை லான்ச் பண்ணா லைவ் போடுறதுக்கு சேனல்ஸ்க்கு ரெடியாக இருக்குன்னு மட்டும் சொல்லிக்க வேண்டியிருக்கு.
ஆ நானும் கேட்குறேன், எவ்வளவோ விஷயங்கள் நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க, சவுக்கெல்லாம் எடுத்துக்கிறீங்க, கோமியத்தை கேவலமாக பேசிட்டேன்னு சொல்கிறீங்க. கோமியம் குடிக்கிற ஒரு திருவிழாவாக பண்ணுங்க. பீஸா பாஜகக்காரங்க எல்லாம் வாங்க, கோமியம் ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிங்க பாருங்க, நாங்களும் பார்க்குறோம்.
இந்த பாட் லஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆளுக்கு அவங்கவுங்க வீட்டிலேருந்து ஒவ்வொரு ஐட்டம் சமைச்சிட்டு வந்து ஒன்றா உட்காந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் சார், நான் என்ன கேட்குறேன், கோமியத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், உங்களுக்கு கோவம் வருது, வாங்க எல்லாரும் பாஜக நாங்கள் கமலாலயத்துக்கே வர்றோம், எல்லா உங்கள் தலைவர்கள் எல்லாரும் ஆளுக்கு ஒரு கிளாஸ் கோமியம் குடிங்க, நாங்கள் வந்து பார்க்குறோம்.
நீங்கள் வந்து கொடுத்து எல்லாருக்கும் பகிர்ந்து நீர்மோர் பந்தல் மாதிரி ஆரம்பிச்சு வைங்க.
நீர்மோர் பந்தல் மாதிரி, ஏ நீர்மோர் பந்தல் மாதிரி கோமிய மோர் கோமிய பந்தல் ஆரம்பிங்க.
தயவு பண்ணி இதெல்லாம் ஹாஸ்பிட்டல் பக்கம் தூக்கிட்டு போயிடாதீங்க, அடுத்த தலைமுறையை கெடுத்து வச்சிடாதீங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டிய ஒரே விஷயமா இருக்கு.
இதுதான் நம்மளுடைய க வேண்டுகோள், வேண்டுகோளாக இருக்கும், மன்றாடலாக இருக்கு.
நீங்கள் குடிச்சிட்டு போங்க, அதை பரப்புரையாக்கி இயக்கமாக்கி தொலைச்சிடாதீங்க அப்படி.